vijayakanth அவர்கள் ஆரம்ப கட்டத்தில் கஷ்டப்பட்டதை நான் பார்த்துருக்கேன். அப்போ ஒரு ஓட்ட மோட்டர் பைக் வச்சிருப்பார். அது ஜாவாவா புல்லட்டா தெரியாது எனக்கு. மதுரையில் ஏதோ அவங்க அப்பா ரைஸ் மில் வச்சிருந்தாருனாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு ராவுத்தரோட, இப்ராஹிம் ராவுத்தரோட சென்னை வந்து அவர் பட்ட கஷ்டம் சாதாரண கஷ்டம் இல்லை. vijayakanth நான் மிகவும் நேசித்தேன். vijayakanth ஏன் நேசித்தேன்னா, தவறு இருந்தால் அந்த ஸ்பாட்லேயே சொல்லிடுவார். இந்த அண்ணன் பிரமாதம் நீங்கன்னு சொல்லிட்டு பின்னால் வேலை பார்க்க மாட்டார், கவுக்கிறதுக்கு வேலை பார்க்க மாட்டார். அந்த கோபம் மூணு நிமிஷத்துல போய் அவரே ஷோல்டரில் கை போடுவார். அவ்வளோ ஓப்பன் மைண்டட் அவர். அந்த ஃபைட்டுனா அதுக்குன்னே ஒரு ஆடியன்ஸ் இருக்கும். ஃபைட்டு இந்த லெக் அப்படி அடிச்சார்னா அது ஒரு அழகு. ஏன்னா எல்லாம் இந்த லெக்லேயே அடிச்சுட்டு வருவார், அது ஒரு அழகாக இருக்கும். அப்படியெல்லாம் பேர் எடுத்த ஒரு ஆள் இப்போ அந்த லெக்கில் ஏதோ வரல கட் பண்ணிட்டாங்கன்னும் போது எனக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எம்ஜிஆருக்கு அடுத்தது vijayakanth தான் ரசிகர்களை மரியாதை கொடுத்தவர். உடல் நலமில்ல ஆன பிறகு ஏன் இவ்வளோ பேர் தொண்டர்கள் அவருக்கு இருக்காங்க கட்சியில்? அவர் அன்னைக்கு போட்ட சாப்பாடு. ஞாயிற்றுக்கிழமையானா இவர் ஷூட்டிங் போக மாட்டார். வெளியூர்காரங்கெல்லாம் பஸ்ஸில் வருவாங்க ரசிகர்கள். பார்த்தா அவர் பிரியாணி செஞ்சு வச்சு ரெடியாக இருக்கும். ஒரு ஆயிரம் பேர் வந்தால் கூட ஆயிரம் பேருக்கு பிரியாணி போட்டு சாப்பிட்டு தான் போகணும். எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு. எவ்வளோ அதெல்லாம் இப்போ இருக்க நடிகர்கள் அதெல்லாம் கிடையவே கிடையாது. இவ்வளோ பேர் அவரால் வாழ்ந்திருக்காங்க. எளிமையான ஒரு நடி கதாநாயகன். எட்டு மணிக்கு வந்தால் மேக்கப் போட்டு அந்த வேலையை மட்டும்தான் பார்ப்பார். பிறகு ஆறு மணிக்கு ஷூட்டிங் முடிச்சாச்சுன்னா அந்த கதர் வேட்டி கதர் சட்டை நேராக கட்டிட்டு நடிகர் சங்கத்துக்கு வருவார் தலைவர். என்னுடைய அருமை தம்பி அவர். நான் நேசிக்கிற சிலரில், ஏன்னா உண்மையானவர்களை நான் நேசிப்பேன். இந்த போலிகள், பொய்யர்கள், நடிகர்கள், போலியை நடிக்கிறவங்க அவங்களெல்லாம் எனக்கு ஆகாது. ஏன்னா என் கேரக்டர் அது அல்ல. vijayakanth நான் மிகவும் நேசித்தேன். அதுக்கு அடுத்தது சரத்குமார். vijayakanth ஏன் நேசித்தேன்னா, என்னை போலே தவறு இருந்தால் அந்த ஸ்பாட்லேயே சொல்லிடுவார். இந்த அண்ணன் பிரமாதம் நீங்கன்னு சொல்லிட்டு பின்னால் வேலை பார்க்க மாட்டார், கவுக்கிறதுக்கு வேலை பார்க்க மாட்டார். அங்கே திட்டுது. அது மூணு நிமிஷத்தில் போயிடும் தம்பி. அந்த கோபம் மூணு நிமிஷத்தில் போய் அவரே ஷோல்டரில் கை போடுவார். அவ்வளோ ஓப்பன் மைண்டட் அவர். எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு. எவ்வளோ அதெல்லாம் இப்போ இருக்க நடிகர்கள் அதெல்லாம் கிடையவே கிடையாது. எவ்வளோ பேர் அவரால் வாழ்ந்திருக்காங்க. ப்ரொடியூசர்ஸ் எவ்வளோ பேர். எளிமையான ஒரு நடி கதாநாயகன், எளிமையான கதாநாயகன். எட்டு மணிக்கு வந்தால் மேக்கப் போட்டு அந்த வேலையை மட்டும்தான் பார்ப்பார். பிறகு ஆறு மணிக்கு ஷூட்டிங் முடிச்சாச்சுன்னா, நடிகர் சங்க தலைவராக இருந்தப்போ ஷூட்டிங் சென்னையில் இருந்தான். ஷூட்டிங் ஸ்பாட்டு முடித்த உடனே அந்த கதர் வேட்டி கதர் சட்டை அந்த சினிமா ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு அவர் உண்மையான உள்ளம், அந்த கதர் கதர் வேட்டி, தேசியவாதி, நேராக கட்டிட்டு நடிகர் சங்கத்துக்கு வருவார் தலைவர். ஆறு மணிக்கு மேலே அவர் தலைவர் நடிகர் சங்கம். அங்கே ஒரு நூறு நூற்றம்பது துணை நடிகர்கள் ஈவினிங் வருவாங்க. அப்போது நடிகர் சங்கத்தில் எல்லாம் கலகலன்னு குடும்பம் மாதிரி பேசுவாங்க. அப்போ இவங்க வந்து கோரிக்கைகள் வைப்பாங்க. எளிமையாக எல்லாரும் எளிமையாக சந்திப்பாங்க. vijayakanth அவர்கள் ஆரம்ப கட்டத்தில் பா கஷ்டப்பட்டதை நான் பார்த்துருக்கேன். அப்போ ஒரு ஓட்ட மோட்டர் பைக் வச்சுருப்பார். அது ஜாவாவா புல்லட்டாக தெரியாது எனக்கு, ம மறந்து போச்சு. அந்த அந்த மோட்டர் பைக்கில் மதுரையில் ஏதோ அவங்க அப்பா ரைஸ் மில் வச்சுருந்தாருன்னாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு ராவுத்தரோட, இப்ராஹிம் ராவுத்தரோட சென்னை வந்து அவர் பட்ட கஷ்டம் சாதாரண கஷ்டம் இல்லை. படிப்படியாக முதல்ல ஒரு படம் அவர் நடித்து ஹீரோ ஆனார், அது ஃபெயிலியர். பிறகு அவர் லைஃபே அவர் அஞ்சாறு வருஷம் கிடைக்கல. பிறகு நம்ம எஸ் ஏ சந்திரசேகர் டைரக்டர் அவர், அப்புறம் இன்னொரு யாரோ சிலர், இவங்கெல்லாம் இவரை போட்டு ஒரு புரட்சிகரமான படங்கள்லாம் எடுக்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் தான் இவர் சக்ஸஸ் தொடர்ந்தது. ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோ வந்தார். ஆக்ஷன் ஹீரோ மட்டும் இல்லை, ஒரு குடும்ப பாங்கான கதாநாயகனாக எல்லாம் வந்தார். அந்த ஃபைட்டுனா அதுக்குன்னே ஒரு ஆடியன்ஸும் இருக்கும். ஃபைட்டு இந்த லெக் அப்படி அடித்தார்னா அது ஒரு அழகு. ஏன்னா எல்லாம் இந்த லெக்லேயே அடிச்சுட்டு வருவார், லெக்லேயே அடிச்சுட்டு வருவார். அது ஒரு அழகாக இருக்கும். அப்படியெல்லாம் பேர் எடுத்த ஒரு ஆள் இப்போ அந்த லெக்கில் ஏதோ வரல கட் பண்ணிட்டாங்கன்னும் போது எனக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. ரைட், விதி, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நான் ப்ரே பண்ணிக்கலாம், இறைவன் நலம் பெற வேண்டும் என்று. இறைவன் நம்ம சக்தி அவ்வளோதான். ஏன்னா நல்லவர்களை எதுக்கும் துன்பம் வரக்கூடாது. அவர் செய்த உதவி ரசிகர்களை எப்படி பாதுகாப்பார் தெரியுமா? எம்ஜிஆருக்கு அடுத்தது vijayakanth தான் ரசிகர்களை மரியாதை கொடுத்தவர். உடல் நலமில்லை ஆன பிறகு ஏன் இவ்வளோ பேர் தொண்டர்கள் அவருக்கு இருக்காங்க கட்சியில்? அவர் அன்னைக்கு போட்ட சாப்பாடு. ஞாயிற்றுக்கிழமையானா இவர் ஷூட்டிங் போக மாட்டார். அப்போ டி நகரில் ஆஃபீஸ், அந்த பே தெரு பேர் தெரில, டி நகரில் ஆஃபீஸு. வெளியூர்காரங்கெல்லாம் பஸ்ஸில் வருவாங்க, ரசிகர்கள் பஸ்ஸில் வந்து பார்ப்பாங்க. பார்த்தா அவர் பிரியாணி செஞ்சு வச்சு ரெடியாக இருக்கும். ராவுத்தர் செஞ்சுருவார். ஒரு ஆயிரம் பேர் வந்தால் கூட ஆயிரம் பேருக்கு பிரியாணி போட்டு சாப்பிட்டு தான் போகணும். எம்ஜிஆர் வீட்டுக்கு போனால் எப்படி சாப்பிட்டு தான் போகணுமோ, அதுக்கு அடுத்தது சின்ன எம்ஜிஆராக இவர் சாப்பிட்டு தான் போக வச்சார். அதனால தான் பாசத்தோடு எல்லார்கிட்டையும் ஃபோட்டோ. இப்போ ஃபோட்டோ எடுத்துக்கிறது தயங்குறாங்க. அவன் பணம் ரசிகன் பணம் இருக்கிறதெல்லாம் அவன் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கக்கூடாதா? சிலர் சிலர் சொன்ன, நான் குறிப்பிட்டு யாருன்னு சொல்ல, நீங்கள் ஃபோட்டோ எடுத்தா எடுங்க, எடுங்க போகணும், எங்களுக்குன்னா வந்தது. அந்த ரசிகன் அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் ஊரில் காட்டினா பத்து ரசிகன் கூட உருவாவான்.
அந்த அந்த நன்மைக்காக சொன்ன தவிர இவங்க எடுத்தால் எனக்கு என்ன வந்து எடுக்கல, நமக்கு என்ன வந்தது? உங்கள் புகழ் தோகம் இன்னும் கோடிகளை ஏற்றிக்கலாம். ரசிகன் பெருக்குன்னா என்ன பண்ண போகிறோம்? அதான் பண்ண போகிறோம், என்ன பண்ண போகிறோம்?
படம்.
அதனால் vijayakanth ரசிகர்களை எம்ஜிஆருக்கு அடுத்துதான் சொல்லிட்டேனே, அவர் அவ்வளோ பண்ணார். ப்ரொடியூசருக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவார்
அதுதான் சார். இப்போது ஒரு பக்கம் வந்து ரஜினி சார் வந்து ஒரு ஒரு ட்ராக்ல போயிட்டு இருந்தார், கமல் சார் ஒரு ட்ராக்ல போயிட்டு இருந்தார். ரெண்டு பேரும் இல்லாமல் vijayakanth வந்து அவருக்குன்னு ஒரு யூனிக் ஸ்டைல் வச்சுட்டு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் வச்சிருந்தாரு. அந்த இம்பாக்ட் வந்து அவர் அரசியலுக்கு வந்த அப்புறம் கூட வந்துட்டு இன்ன வரைக்குமே எம்ஜிஆருக்கு அப்புறம் ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தின ஒரு தலைவர்னா அது vijayakanth தான் இப்போ வரைக்கும்.
நிச்சயமா.
அது எப்படி அவரால் முடிஞ்சுது
அதுதான் சொல்கிறேன், ஆரம்ப கட்டத்தில் இந்த ரசிகர்களை அவர் உயிரென இமையென பாதுகாத்து வந்தார். அதனால் தான் அந்த ரசிகன் அவரை மேலே பற்று வைத்தான். அவர் பல ஒரு வெற்றி பெற்றார், அப்புறம் பல தோல்வி கண்டார். இருந்தாலும் நன்றியுள்ள ரசிகன் இன்ன வரைக்கும் போலே வெளியே. இவர் உடல் நலம் இல்லாமல் இருந்தால் கூட, இவர் வெளியே ஆக்டிவாக போக முடியலாம் கூட, அந்த அம்மா பிரேமலதா, சுதீஷ் அவங்க மச்சான், பிள்ளைங்க அவங்க போகும்போது அந்த இவருக்கு தர்ற ஆதரவை அப்படியே கொடுக்குறாங்களே, அந்த ஒர்க்கர்ஸ் அந்த தொண்டர்கள் அப்படியே இருக்காங்கன்னா vijayakanth அவர்களை கண்ணென பாதுகாத்தார், மரியாதை கொடுத்தார். மரியாதை ரசிகன் என்ன என்ன எதிர்பார்க்குறான்? அவன் ஏதோ ஐநூறு ஆயிரம் மூணூறு டிக்கெட்டை வாங்கி போட்டு முட்டா மாதிரி பார்த்துட்டு போகிறான். அந்த கோடிகளை நம்பி தான் எங்கள் ப்ரொடியூசர் இந்த கோடிகளை அள்ளி கொடுக்குறாங்க. அப்போ யார் பண்ணணும்னா ரசிகன் பண்ணாது. அந்த ரசிகனுக்கு நான் மரியாதை கொடுக்கணும். ஒரு ஹீரோ ரசிகர்களே பார்க்க மாட்டார். ஆனால் அந்த ரசிகன் இன்னும் உயிரை வச்சுட்டு இருக்கான். ரசிகனே பார்க்க மாட்டார், பக்க பப்ளிக் ஃபங்க்ஷன் வர மாட்டார். இது யார் வீட்டு பணம், எதனால் வருது அப்படின்லாம் நினைக்கிறது இல்லை. ஒரு சார் நம்ம மேலே ஒருத்தர் அன்பு வச்சா நம்ம திருப்பி அன்பு வைக்க வேண்டாமா? இதான மனிதத்தன்மை. அதனால் ரசிகர்களை இவர்கள் மரியாதை கொடுத்தால் மேலும் மேலும் ரசிகர்கள் உயர்வார்கள். உங்களுடைய மதிப்பு மரியாதை வருவாய் எல்லாமே கூடும். அதனால் எல்லா vijayakanth மாதிரி எல்லாரும் ரசிகர்களை காப்பாற்ற வேண்டும், மரியாதை கொடுக்கணும்.
சார்? இப்போ இந்த ஜென்ரேஷன் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து vijayakanth நிறைய அந்த ட்ரோல்ஸு கேலி அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இப்போ வந்துட்டு நம்ம இப்படி பண்ணிட்டோமேன்னு சொல்லி இப்போ வந்து அவரை பார்த்து ஃபீல் பண்ணுறாங்க. இந்த ரீசெண்ட் இன்டர்வியூவில் வந்து எம்எஸ் பாஸ்கர் அவர் ராதாரவிக்கு பேசினது, நீங்கள் பேசுறது, அந்த மாதிரியான வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இப்போ ஏற்பட்ட ஒரு மனுஷனை இப்படி கிண்டல் கேலி பண்ணியிருக்கமேன்னு இப்போ ஃபீல் பண்ணுறாங்க.
அதெல்லாம் சில தொண்டர்கள் ஏதோ அவர் வேற ஒருத்தரை விரும்புவாங்க, ஒரு ஹீரோவை. அப்புறம் இந்த ஹீரோவை போட்டி வரும்போது இவரை கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. அதெல்லாம் சும்மா தமாஷ். அந்த ரசிகர்கள் சொல்கிறதெல்லாம் ஒரு முக்கியமே இல்லை. ஆனால் இதை திருந்தி இப்போ நான் தப்பு பண்ணிட்டேன், இவ்வளோ பெரிய நல்ல மனிதரை நான் கேலி பண்ணிட்டேன் கிட்ட வருந்துறான் இல்லையா, அதுதான் vijayakanth.